என்னுடைய மகள் தன்மையாவுக்கும் இன்றுதான் பிறந்த நாள். எனவே இன்று ஏப்ரல் 11ஆம் தேதி நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசனுடைய பிறந்தநாள் என்று அவருக்கு மட்டுமல்ல, என்னுடைய மகள் தன்மையாவுக்கும் இன்றுதான் பிறந்த நாள். எனவே
அவை ரெண்டு பேருக்கும் சேர்த்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எல்லா நலனும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துக்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் அரசியல் அரங்கு நீண்ட நெடிய வரலாற்றை கொண்டது. சேர சோழ பாண்டியர்கள் காலத்திலிருந்து இங்கே தமிழர்கள் தான் விளையாடி கொண்டிருக்கிறார்களே தவிர வடக்கே இருந்து வந்து இங்கே யாரும் வென்ற வரலாறு கிடையாது. தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அப்படி ஒரு தனி சிறப்பு உண்டு. இப்போது கூட யார் யாரோ தமிழ்நாட்டை வெல்லலாம் என்று நினைக்கிறார்கள். அதற்கான முயற்சியும் அவர்கள் செய்கிறார்கள். அவர்களின் விளையாட்டு இந்திய ஒன்றியத்தின் எந்த மாநிலத்தில் வேணாலும் எடுபடலாம், ஆனால் தமிழ்நாட்டில் என்றுமே எடுபடாது. அதற்கான காரணம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த வலுவான அணியும், அந்த அணியை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் கேப்டன் தான். அதோடு மட்டுமல்லாமல் எங்கள் அணிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒப்பற்ற பயிற்சியாளர்கள், கோச்சஸ், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இனமான பேராசிரியர் தாத்தா, இப்படிப்பட்ட கோச்சஸ் எந்த அணிக்கும் கிடைத்தது கிடையாது. எந்த அணி நமக்கு எதிரான அணி என்றும் யாரோடு நாங்கள் எந்த நேரத்தில் மோத வேண்டும் என்றும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். எப்படி ஒற்றுமையோடும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடும் ஒரு அணி விளையாட வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எந்த பந்தை அடிக்க வேண்டும், எந்த பந்தை அடிக்கக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எப்பொழுது பொறுமையாக டிஃபென்ஸ் ஆட வேண்டும், எப்பொழுது முன்னேறி சென்று சிக்ஸ் அடிக்க வேண்டும் என எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வருகிறார் எங்களுடைய அணித்தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். சொல்லிக் கொடுப்பது மட்டும் நிற்காமல் அவ்வப்போது இப்போ சமீபத்தில் ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க செய்தது என்று நேற்று ஒரு சிக்ஸ் அடித்தார். டெல்டாவில் வரவிருந்த நிலக்கரி சுரங்கத்தை தடுத்து நிறுத்தி இன்னொரு சிக்ஸர் என நம்முடைய அணியின் கேப்டன் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 2 சிக்ஸர்களை சமீபத்தில் விளாசியுள்ளார்கள். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றதும் 4 மாதங்கள் தான் ஆகின்றது. அமைச்சராக பொறுப்பேற்றதுமே முதலமைச்சருடைய கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்த ரூபாய் 50 கோடி ஒதுக்கீடு செய்துதான் நான் இட்ட முதல் கையெழுத்து.
இந்த போட்டிகள் அனைத்தும் நாடே வியக்கிற அளவுக்கு நம்முடைய துறை சார்பில் மிகப்பெரிய மக்கள் பங்களிப்புடன் நடந்து வருகின்றது. தற்பொழுது நமது பாரம்பரிய விளையாட்டுகளான கபடி, சிலம்பம் உள்ளிட்ட போட்டிகளும், இவை தவிர கிரிக்கெட், பாஸ்கெட் பால், வாலிபால் உள்ளிட்ட 15 விளையாட்டுகளுக்கான போட்டிகள் பள்ளி, கல்லூரி, பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என 5 பிரிவுகளில் ஆண்களுக்கு பெண்களுக்கு என்று தனித்தனியாக நடத்தப்படுகின்றன. 38 மாவட்டங்களிலும் நடத்தப்பட்ட போட்டிகளில் ஒவ்வொரு மாவட்டத்தின் மூலை முடுக்கிலிருந்து 3,71,355 விளையாட்டு வீரர்கள், வீராங்கனையர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர்.